சுமார் 1800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு கோவிலை பற்றி வரலாற்றை கேட்டால் மெய் சிலிர்க்கும் வண்ணம் இருக்குங்க. இந்த ஸ்தலம் முக்தி ஸ்தலமாக விளங்குது. காசியை போலவே மீண்டும் பிறவாமை கொடுக்கக்கூடிய மாபெரும் விசித்திரமான வரலாற்றை கொண்டுள்ள இக்கோவிலுக்கு சாவதற்குள் ஒரு முறையாவது போக வேண்டும்னு தோன்ற வைக்குங்க. பிறவாமை அருளும் முக்தி ஸ்தலம் பற்றிய வரலாற்றை தொடர்ந்து இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கோவை மாநகரை ஒட்டி அடுத்துள்ள பேரூர் பட்டீஸ்வரம் திருக்கோவில் வரலாற்றை தான் பார்க்க இருக்கிறோம். மிகவும் தொன்மை வாய்ந்த இந்த கோவிலில் கரிகால சோழனால் கர்ப்ப கிரகம் அமைக்கப்பட்டுள்ளது. அதனை அடுத்து 6ஆம் நூற்றாண்டில் அப்பர் இந்த கோவிலை புகழ்ந்து பாடியுள்ளார். 8ஆம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னன் வைணவ ஆலயம் ஒன்றை அங்கே நிறுவியுள்ளார். 9ஆம் நூற்றாண்டில் சுந்தரரார் இங்கு வந்து பாடியதாக தேவார பாடல்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. இவ்வளவு பழமை வாய்ந்த இந்த திருக்கோயில் பல அதிசயங்களை நிறைந்து காணப்படுகிறது. முக்தி ஸ்தலமாக இருக்கும் இக்கோயில் அதை நிரூபிக்கும் வண்ணம் பல அற்புத விஷயங்கள் கொண்டு விளங்குகிறது. இங்கு ஸ்தல விருட்சமாக இரவாப்பனையும் பிறவாப்பனையும் கம்பீரமாக காட்சி தருதுங்க. இரவா பனை அப்படின்னா ஒற்றை பனைமரம் ஒன்று எப்போதும் இளமையாக கம்பீரமாக அங்கு இருந்து வருதுங்க. எத்தனை வயது இதற்கு என்பது யாருக்கும் தெரியாது. இதற்கு இறப்பே இல்லை என்று சொல்லப்படுதுங்க. முக்தி தலம் அப்படின்னா இந்த பனை மரத்துக்கு மட்டும் இறப்பே இல்லை என்பது நிரூபிக்கிறதுங்க. பிறப்பும் இறப்பும் இல்லாத இறைநிலையை இது உணர்த்துதுங்க. அடுத்ததான் இங்கே பிறவா புளிங்க. பல ஆண்டுகள் தொன்மை வாய்ந்த புளிமரம் ஒன்றும் அதை நிரூபிக்கும் வண்ணம் காட்சி தருது. எல்லா புளிய மரத்தின் விதையையும் விதைத்து ஊன்றினால் மீண்டும் முளைக்கும். ஆனால் இந்த புளிய மரத்தில் இருக்கும் விதைகளை கொண்டு போய் நீங்கள் எங்கு ஊன்றினாலும் அது முளைப்பதில்லை. அப்படியே முளைத்தாலும் அது தீந்து போய்விடுகிறது.
மீண்டும் பிறவா நிலையை தான் தருவேன் என்பதை உணர்த்தும் வண்ணம் இந்த புளிய மரம் அங்கு இருப்பது அதிசயம் தானங்க. இங்கு மாடுகள் சாணம் போட்டால் எத்தனை நாட்கள் ஆனாலும் அதில் புழுக்கள் வராது. இதுவும் இங்கு நடக்கும் ஒரு அதிசயத்தில் ஒன்று. பொதுவாக சாணம் போட்டவுடன் ஓரிரு நாட்களில் புழுக்கள் வர ஆரம்பித்து விடும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் சாணம் புழுக்கள் வருவதில்லை. இந்த புழுக்கா சாணமும் முக்தி ஸ்தலம் என்பதை எடுத்துரைக்குது. தீர்த்த குளத்தில் செப்பு காசுகள் புழங்கிய காலத்தில் காசை போட்டு குளிக்கும் பழக்கம் இருந்துள்ளது. அதனை தூர்வாரும் போது செப்பு பொருட்கள் தங்கம் போல ஒளிர்ந்ததைக் கண்டு அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். மனித உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட பல அதிசயங்களை நிகழ்த்தும் இந்த கோவிலில் உள்ள தீர்த்தத்தில் குளித்தால் பைத்தியம் குணமாகுமாம். மன ரீதியான பாதிப்புகளுக்கு இங்கு சென்று பலனடையலாம். இங்கு இறப்பவர்களுக்கு வலது செவி மேலாக இருப்பதைக் கண்டு வியப்பவர்களும் உண்டு. இதனால் மனிதன் இங்கு இறக்கும் தருவாயில் கடவுள் உபதேசம் செய்து தன்னிடம் எடுத்து செல்கிறார் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இன்னும் பல அதிசயங்களை கொண்டுள்ள இக்கோவிலுக்கு ஒரு முறையாவது சென்று முக்தி அடையுங்கள். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க.